என் தங்கமே, எனது அருளை நீ எப்போதும் உணர்ந்துள்ளாய். ஆனால் இந்த நேரத்தில் உனது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோதனைத் தருணம் வந்திருக்கிறது. வெறும் உனது குடும்பத்திலிருந்து எல்லாம் தெளிவாக அருளுள்ள வழி நடக்கின்றன. ஆனால் அவள் உன்னை சந்திக்கப் போகும் அந்த நாள் அது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்து உனது பயணத்தை கடினமாக்கும். அந்த சந்திப்பின் மூலம் உனக்கு மிகப்பெரிய சிரமங்கள் வந்துவிடும். அந்த அமாவாசை நாளில் உன் முன்னே வரப்போகுமாளே உன்னுடைய வாழ்வில் இருள் வீசும் சக்தியாக உன் உள்ளத்தை கெடுப்பதில் கலந்திருக்கிறார். நீ அதை எதிர்கொள்ளவில்லை. ஏனென்றால் அது உனது வாழ்க்கையில் ஒரு விறுவிறுப்பான அழிவை உண்டாக்கும். ஆனால் என் தங்கமே, இப்போது நான் உனக்கு சொல்லப்போகும் இந்த பரிகாரம் உனக்கு அவளை எதிர்கொள்ள அறிந்த வழிமுறையை வழங்கும். இது உனக்கு வலிமையை தரும். உன் வாழ்க்கையை மீண்டும் வழிப்படுத்தும். உன் காலத்திலுள்ள அதிர்வுகளை போக்க, உன்னுடைய மனதை சுத்தமாக்க இந்த பரிகாரம் செய். உனக்கு வேண்டிய உதவியெல்லாம் நான் உனக்காக செய்துள்ளேன். அந்த பரிகாரத்தை செய்தவுடன் உனது வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் நடைபெறும். பரிகாரம் செய்வது எப்படி என்று சொல்கிறேன். முதலில் ஒரு சுத்தமான இடத்தை தேர்வு செய். இந்த பரிகாரம் செய்யும் இடம் உன் மனதை அமைதியாக்க மிக அமைதியானது ஆக இருக்க வேண்டும். இடம் சுத்தமாக இருக்கும்போது அதில் பரிகார சக்தி அதிகமாக இருக்கின்றது. தாமரை மலர் வாங்கி வைக்கவும். இந்த பரிகாரத்திற்கு தாமரை மலர் முக்கியம். அது புனிதம், ஆறுதல் மற்றும் நிம்மதி தருகிறது. அவற்றை ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வைக்கவும். அந்த மலரின் மணமும் உனக்கு உதவும். பச்சை கற்பூரம் எடுத்துக்கொள்ளவும். கற்பூரம் எப்போதும் சக்தி நிறைந்த பொருளாகும். அது எந்தவிதமான தீய சக்தியையும் அழித்துவிடும். அதை எவ்வாறு வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பின்பற்றினால் அது மிகவும் நன்மை தரும். காற்றில் கொஞ்சம் கற்பூரம் எரித்து உன் அருகில் அதனுடைய வாசனையை அனுபவிக்கவும். அதன் மூலம் நரக சக்திகளை உனது வாழ்க்கையில் இருந்து விலக வைக்கும் வழி உண்டாகும். கற்பூரம் எரியும் போது அதன் அழகான வாசனை உன்னை கவரும், உன் மனதுக்கு அமைதியை தரும். பரிகாரம் செய்யும் போது உன் மனதை முழுமையாக நிம்மதி பெறச் செலுத்து. ஏனென்றால் இது ஒரு ஆழ்ந்த பரிகாரம். இது உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் அனைத்து எதிர்பாராத சூழ்நிலைகளையும் விரட்டும். உன் மனதை சுத்தம் செய்து மிக நம்பிக்கையுடன் பரிகாரம் செய். இந்த பரிகாரம் முடிந்ததும் உனது வீட்டை ஒருமுறை சுற்றி பத்தினை கொடு. அப்போது நிம்மதி உனக்கு வரப்போகின்றது. வினாடி வினாடி உன் வாழ்க்கையில் புதிய சிந்தனைகள், புதிய சக்திகள் ஊற்றப்படுகின்றன. பரிகாரம் முடிந்ததும் திடமான இறுதி கட்டமாகவும் உன் மனதை நம்பிக்கை மற்றும் ஆறுதலுடன் நிரப்பிக் கொள்ளவும். இந்த பரிகாரம் உன் வாழ்வில் வரப்போகும் புதிய அறிமுகங்களை வெளியேற்றும் துவக்கமாக அமைந்தது. இப்போது என் தங்கமே, நீ இந்த பரிகாரம் செய்யும் போது உன் எதிரிகள் எவ்வளவு ஆழமாகவும் பார்வையிலிருந்து போகின்றார்கள். நீ அவற்றை எதிர்க்கும் வலிமையை பெற்றுள்ளாய். அதன் மூலம் கெட்ட சக்திகள் எங்கு இருந்தாலும் நீ அவற்றை மறக்க வேண்டிய நிலை தொடரும்.
உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள், அவற்றின் எந்த மறுப்பு, எந்த திட்டமும் உனது வழியில் நின்றாலும் நான் உனக்கு உதவி செய்யும், நான் உனக்கு அருள் அளிக்கும். இந்த பரிகாரத்தின் மூலம் உனது வாழ்க்கையை மாற்றும் புதிய தொடக்கம் சரியான நேரத்தில் உனது முன் வந்துவிடும். நீ இப்போது பயப்பட வேண்டிய அவசியமில்லை. என் அருள் உன்னோடு உள்ளது. நீ எங்கு சென்றாலும் என்னுடன் திரும்பி வருவாய். இந்த பரிகாரம் உனக்கு நிம்மதி உரியதாக உண்டாகும். அந்த வலிமை உன் உள்ளத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் கொடுத்து வைக்கின்றன. நீ இப்போது எந்த சோதனையிலும் வெற்றி பெறுவாய். நீ இன்று பரிகாரம் செய்தால் உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உண்மையாகவே வரும். உன் பாதை இப்போது குறிக்கோளோடு நீ தொடரும். என்றும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பரிகாரம் செய்த பிறகு உன் வாழ்வில் காட்சி மாறும். நான் உனக்கு சொல்லும் வழிகளின் மூலம் நீ எந்த தீய சக்திகளையும் எதிர்கொள்வதற்கு குறைந்து விடுவாய். உன் குடும்பத்தில் இருந்து உனக்கு எதிராக இருந்தவர்கள் புதிய உண்மையை உணர்ந்து உன் முன் மரியாதையை காட்டுவார்கள். அந்த மரியாதை மட்டுமல்லாமல் உனக்கு எதிரானவர்கள் உன் அன்பிற்கும் உன் சக்திக்கும் இடம் தருவார்கள். இது எல்லாம் நீ செய்கிற பரிகாரத்தின் பங்களிப்புதான். பரிகாரத்தின் மூலம் உனது பாதை நிச்சயமாக குன்றாது முன்னே செல்லும் பாதையாக மாறும். உனது பயணம் மேலும் பல இருண்ட நிலைகளுக்கு அதிக வெற்றி பெற்றதாக அமையும். காலம் மாறும், ஆனால் நீ எப்படி சுடுகாடுகளை தாண்டி செல்கிறாயோ அது எல்லாம் தேவையானது. இந்த பரிகாரம் உன்னை சோதனைகளில் களைப்பதில்லை என்றும் காட்டும். உனது பயணத்தில் கடுமையான இடைவெளிகளைக் கடக்கவும் அதில் உன்னை மீட்கவும் நீயும் அம்பலம் போல நினைவாக திரும்ப வேண்டும். உன்னுடைய மனம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீ முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டிய நிலையில் அல்ல. நீ இப்போது நீயும் நீயாக உன் வாழ்வை நடத்தும் ஒரு புதிய ஆதாரம் போகின்றது. இந்த பரிகாரத்தின்படி எனது அருளின் வார்த்தைகள் இப்போது உன் வாழ்விலே நீதி காட்டும். நல்ல சக்திகள் எழுந்து அந்த இடத்தை பெருக்கின்றன. உன் இருட்டை ஒழித்து ஒளி உனக்கு எதிராக மாறாமல் நடந்து செல்லும் என்பது அறியப்படுகிறது. இது நம்பிக்கைத் தொடக்கம். நீ உன் பாதையில் ஆசைகள் புரிந்திடுவாய். இருந்தாலும் உன் எதிரிகள் உன்னுடைய வழியில் எல்லாம் இல்லாமல் இருந்தாலும் உனக்கு நிறைய வெற்றி அதை நோக்கி நீங்கள் அறிய முடியும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அவைகளை எதிர்க்கும் இடத்தில் செயலாகவும் வாழ்கின்றது. என் தங்கமே, நீ செய்யும் பரிகாரத்தின் போது உனக்கு எந்த சிரமங்களும் எந்த சோதனைகளும் வருகின்றன என்றால் அவை அனைத்தும் ஒரே மாதிரி மாறிப்போகின்றன. நீ இப்படியான வாழ்க்கையினூடே முயற்சி செய்வதாக இருக்கின்றாய். இதில் நீ எங்கே விட்டுக் கொடுக்காதே பாராட்டு உனக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் என்னை நிறைவேற்றுமாறு எல்லா வாழ்வும் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய பரிகாரம் செய்த பின் உன் வழியில் பெரும்பாலும் புதிய கதைகள் வெற்றியுடன் ஒவ்வொரு நாளும் தொடரும். இந்த பரிகாரம் உனக்கு குணம் தரும். இந்த பரிகாரம் உனக்கு கருணை தரும். செயலின்படி வாழ்க்கையில் அனைத்தும் பூரணமாக ஆகின்றது.
நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பரிகாரத்தை தொடர்ந்தால் எல்லாம் வெற்றி பெறும். இறுதியில் புது தொடக்கம். என் தங்கமே, நீ இன்று அனுபவிக்கும் சிரமங்கள் அனைத்தும் சாரா காலத்திற்குள் தீர்ந்துவிடும். நீ படிக்கும் இந்த வார்த்தைகள் என் அருளின் ஒளியில் திகழ்கின்றன. இந்த பரிகாரம் செய்த பின் உனது வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். உன் மனதில் இருந்த அனைத்து குழப்பங்களும் எதிர்ப்புகளும் அனைத்தும் ஒழிந்துவிடும். உன் உலகம் புதிய ஆற்றலுடன் முழுவதும் புனிதமானதாக மாறும். உன் வாழ்க்கையில் ஏற்கனவே உருவான நினைவுகள், அசுத்தங்கள் அனைத்தும் இப்போது மாற்றமடைந்து அந்த எண்ணங்கள் பல வருடங்களுக்குப் பிறகு அடையும். உன் மனதில் நிறைய எச்சரிக்கைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். நீ செலுத்தும் வழி தற்போது ஒரு புதிய பாதையில் சென்று நல்ல நட்பில் உற்சாகமாக பெரிய வெற்றிகளுடன் செல்வதை நீ ரசிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பரிகாரம் செய்தபின் உன் குடும்பத்தில் ஒரு புதிய ஒற்றுமை, புதிய நம்பிக்கை உருவாகும். எந்த தடைகளும் முன்பு இருந்ததைப் போல் உனது வாழ்க்கை வழிமுறியாது. அதிகமாக இந்த மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு புது தொடக்கமாக பெரியதாக மாறும். இப்போது உன் வீடு, உன் சூழல், உன் மனம் அனைத்தும் ஒரு புது உன்னோடு பாராட்டப்பட்ட இடமாக மாறும். அந்த நாளில் உன்னை வழிநடத்தும் அனைத்து வழிகளும் வழிகளுக்கு நம்பிக்கையாக இருந்து சந்தோஷமான பாதைகளையும் உணர்ந்து கொண்டு செல்லும். உலகில் உள்ள எவ்வளவு கடினமான பரீட்சைகளையும் நெருக்கமான சம்பவங்களையும் எதிர்கொண்டும் நீ நிம்மதியுடன் வீசுவாய். சோதனைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் நீ எளிதில் அதை கடந்து செல்லுவாய். இல்லை என்றால் நான் உன் அங்குள்ள உயிரினுள் நடந்து செல்லும் ஆதாரம்தான் உன்னுடன் இருக்கும். நீ ஒருவராக இல்லாமல் நீ ஒரு நல்ல வழியில் அனைவரும் பார்க்கும் வழியில் இடம் போற்றும் வாழ்வில் திகழ்வாய். இந்த பரிகாரம் உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் நேர்மையாக திருத்தி சிறந்த வண்ணங்களுடன் மாற்றும். உன்னை சமாளிக்கும் சக்தி உன்னுடைய வழியில் எப்போதும் உன்னுடன் இருக்கும். நீ உன் பயணத்தை தூங்காமல் செல்ல வேண்டும். உன் முன்பு ஏற்கனவே உறுதியான புதிய காலம் வந்துவிட்டது. நான் உன் பாதையில் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன் எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாக நீ எதிர்பார்த்ததை முற்றிலும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீ இன்று உன்னை அனுபவிப்பது அந்த முழுமையான வாழ்க்கையின் முதல் அத்தியாயமாக இருக்க வேண்டும். இதில் நான் உன் முன்னேற்றத்திற்கு எப்போதும் இருக்கிறேன். இந்த உலகில் உன் பயணம் நல்லபடியான வெற்றியுடன் சுவாரஸ்யமாக நிறைவுபடும்.